الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. சென்ற வாரம் நாங்கள் ஒரு கதை ஒன்று பார்த்தோம். என்ன கதை?
மூணு பேர்
3 பேர் எங்கே போனாங்க?
குகைக்குள்ள
குகைக்குள்ள போயிட்டாங்க.
அப்புறம்
துவா, ஒரு 3 துவா செஞ்சாங்க 3 பேரும்.
கோயிலுக்குள்ளே போனோன்னு இதுவாக செஞ்சாங்களா?
இல்லை இல்லை, திறக்கிறதுக்கு துவா
அப்போ
குகை திறக்க முடியல, குகை மூடிக்கிச்சு.
சொல்கிறேன்.
குகை மூடிச்சு.
அதை திறக்கிறதுக்கு துவா ஆண்டவன்ட்ட
துவா செஞ்சு அதை திறந்து
அது பிறகு 3 பேரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க? குகைக்குள்ளேருந்து ஒரு மஷூரா உண்டு
பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க, எப்படி நாங்கள் குகையிலிருந்து வெளியே போகிறது.
வெளியே வர்றது வர்றது.
மஷூரால முடிவு என்ன வந்துச்சு? மஷூரா முடிவு என்ன முடிவு எடுத்தாங்க?
நம்ம செஞ்ச அமல்ல
நம்ம நல்ல அமல் என்ன செஞ்சோமோ அது அல்லாஹ் கிட்ட
அது அல்லாஹ் கிட்ட சொல்லி காட்டி.
நாம வெளியே.
ரைட். ஒரு ஆள் என்ன சொன்னாரு?
நான் வந்து பால் வந்து கறந்து டெய்லியும் வாப்பா அம்மா கொடுத்துட்டு தான் நான்
அவங்களுக்கு யார் இருக்கிற வயது முதிர்ந்த உம்மா பாப்பா இருக்கிறாங்க, பால் எடுத்து கொண்டு வருவாங்க, உம்மா பாப்பா கொடுத்து போட்டு தான் பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க.
அவங்க வாப்பா அம்மா பிள்ளைகள் ஒரு நாள்
ஒரு நாள் வர சொணங்கிட்டு வந்து பார்த்தா உம்மா பாப்பா மௌத்து, தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க.
சரி சரியா, ரைட்.
சரி,
அப்போ மௌத்தாகல, தூங்கிட்டாங்க. அப்போ என்ன செய்யலை? எழும்பல்ல. எது வரங்காட்டியும் இருந்தாங்க?
சுபு வரைக்கும்
ரைட். அதுக்கு பின்னாடி தான் அவர் என்ன செய்யறார்? அவரும் தூங்கலை. சுபகு வரங்காட்டி இப்போ எழும்புவாங்க, இப்போ எழும்புவாங்க, இப்போ எழும்புவாங்கன்னு சரி வெயிட் பண்ணி கொண்டிருந்தாங்க.
எழுவாங்க
பாலை பிள்ளைகளுக்கு கொடுக்கல, எழுமினதுக்கு பின்னாடி தான் கொடுத்தாங்க.
குடிச்சு
இது எங்களுக்கு என்ன எதை சொல்லி காட்டுது? பெற்றோருக்கு நம்ம என்ன செய்யணும்?
பணி விட
இது நல்ல விஷயமா இல்லையா?
ரொம்ப நல்லது.
பெற்றோருக்கு செஞ்ச ஒரு நல்ல ஒரு விஷயத்த அல்லாஹ் கிட்ட முன் வச்சு துவா
டோர்
துவா
கேட்குறாங்க. அப்போ அந்த கல்லை என்ன செய்யுது?
பாதுகாப்பு
எத்தனை பேர் பேலன்ஸ் செய்கிறாங்க?
2 பேர்.
ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க? யாரு பார்த்து கொண்டு வாரண்டா? பார்த்தீங்களா?
இல்லைப்பா.
மற்ற 2 பேரும் என்ன செஞ்சாங்க?
இன்னொரு ஆள் வந்து ஒரு பெண் இருந்தா அவளுக்கு ஒரு தேவை இருந்தது. அந்த
இது இதுக்கு முன்னாடி இது வந்து சும்மா கதை இல்லை, இது நம்ம படிக்கிறோம் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம், இதில் வந்து ஒரு சம்பவம், பொய் அல்ல. இது சும்மா கற்பனை கதை, அந்த கதை இல்லை. இது வந்து ஒரு கதையாக ரசூல்லா என்ன செய்கிறாங்க? ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. ரைட். ரெண்டாவது ஆள் என்ன சொல்கிறாரு கேளுங்க,
ஒரு பெண் இருந்தா இங்கிருந்து சொல்றேன்.
இங்கே வாங்க. ரைட்.
ஆ ஆ ஆ
ஒரு பெண் இருந்தா அவளுக்கு ஒரு தேவை இருந்தது. அந்த தேவையை போய் ஒரு நபர்கிட்ட சொன்னா, இது மாதிரி எனக்கு தேவை.
ஆ ஆ
அந்த நபர் என்ன செஞ்சாரு, தவறான இச்சைக்கு அழைத்தாரு.
ம்
அவளும் என்ன பண்ணும், அவளுடைய தேவைக்கோசரம் வரேன்னு சொல்லிடுறா.
ம்
அப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த ஒன்று சேர்ற நேரத்துல அந்த பெண் சொன்னா, இத்தக்கில்லா அல்லாவை அஞ்சிக்கொள்ளுன்னு சொன்னா.
ம் ம்
உடனே அந்த மனிதர் வந்து அந்த தப்பு செய்யல அல்லாவுடைய பயத்தால. அது மாதிரி அல்லாஹ்ட்ட சொல்றாரு, யா அல்லாஹ், இது மாதிரி ஒரு பெண் என் தேவைக்காக வந்தா நான் வந்து உன்னுடைய பயத்தால நான் தப்பு செய்யல.
ம் ரைட். கார்டு தாங்க கொண்டு போதுமா? சரி. இப்போ என்னண்டா ரெண்டாவது ஆள் என்ன செய்யறாருண்டா, அவருக்கு இப்போ எங்களுக்கு சாச்சா மக்கள் எல்லாரும் மீப்பாங்கண்ணா, அவருக்கு ஒரு சாச்சாட ஒரு மகள் உண்டு, ஒரு ராம்புல தான் போறாங்க குளிக்குள். இவருக்கு வந்து சாச்சா அல்லது பெரியப்பா, இவங்க ரெண்டு யாரோ ஒரு சொந்தத்துக்குள்ள ஒரு மகள் ஒன்று இருக்கிறது. இவருக்கு அந்த மகள் என்ன செய்யணும், அந்த பிள்ளைய அனுபவிக்கணும், கல்யாணம் முடிக்கணும். கேட்டு பார்த்தாரு, என்ன செய்யல, கிடைக்கல. அவக்கு ஏதோ ஒரு நாள்ல தேவை ஒன்று வருது. அப்ப இவர்கிட்ட என்ன செய்யறாரு, காசு.
கேட்க
இப்ப அவ சொல்றா, நான் வந்து உடன்பட மாட்டேன், எத்தனை தீனார், 100 தீனார் எனக்கு தந்தாதான் நான் உடன்படுவேன். இப்ப இவர் என்ன செய்யறாரு, 100 தீனாரை கஷ்டப்பட்டு சேர்த்தெடுத்து கொண்டு வைத்து கொடுக்குறாங்க. இப்ப ஒப்பந்தம் தானே, 100 தீனார் தந்தா நான் ரெடி.
ரெடி.
எதுக்கு?
விபச்சாரம் விபச்சாரம்
எதுக்கு? ஹராமான முறையில பாவம் செய்யறதுக்கு. ரைட். இப்ப எல்லாம் ரெடி, எல்லாம் ரெடி. இந்த டைம்ல அந்த பெண் என்ன சொல்றா, அவரை பார்த்து இத்தக்கில்லான்னு சொல்றா, நீ என்ன செய், அல்லாஹ்வை பயந்துக்கோ, உரிமை இல்லாம எந்த ஒரு பெண்ணையும் நீ என்ன செய்யாதே, அந்த பெண்ண கற்பத்தை நீ உரிமை இல்லாம, உரிமையோட இருந்தா எப்படி அது
தொடாது.
மனைவி நிக்காஹ் ஹலால் ஆயிடுச்சு.
கல்யாணம் பண்ணி மகரமா
நிக்காஹ் பண்ணி அதுதான் உரிமையோட. உரிமை இல்லாம ஒரு பெண்ண அந்த கற்பை வந்து நீ என்ன செய்யாதே, மோசமாக்காதேன்னு சொல்லி சொன்னான். இப்ப இந்த நேரத்துல அவர் என்ன செய்யறாரு, ஒதுங்கி கொள்றார். அப்ப அவரு சொல்றாரு, யா அல்லாஹ், நான் இப்படியெல்லாம் நடந்துச்சு, எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு, யாருமே காணல, கடைசி நேரத்துல அந்த உன்னை பயந்து கொள்ளுன்னு சொன்னதுக்காக வேண்டி நான் என்ன செஞ்சேன், ஒதுங்கி கொண்டேன் இப்படி சொல்லி சொல்றார். மூணாவது ஆள் என்ன சொல்றாருன்னு சொன்னா தெரியுமா? ரைட்.
ஒரு
மூணாவது ஆள் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வேலை செய்ய போறாங்க, ஒரு கூலியாள், ரைட்டா, ஒரு பொஸ், ஒரு கூலியாள், கூலி வேலை செய்யறார்.
ஒரு ஓனர்கிட்ட
ஒப்பந்தம் ஒன்றை செஞ்சு போட்டு நான் உனக்கு இவ்வளவு சம்பளம் தானேன்னு சொல்லி கூலி வேலை செய்யறாரு. அப்ப வேலை முடிஞ்சதுக்கு பின்னாடி இவர் சம்பளம் கேட்பார் இல்லையா, கொடுத்தாரு. அவருக்கு அந்த சம்பளம் என்ன செய்யல, பிடிக்கல, வானாம்ட்டு நீயே வச்சுக்கொண்டே பைத்தார். அவருக்கு அதுல விருப்பம் உண்டு இல்ல, பைத்தார். கொஞ்ச நாளைக்கு பின்னாடி என்ன செய்யறாரு, அப்ப இவர்கிட்ட அந்த கூலி காசை வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த பொஸ்டைக்குமே காசு சம்பளம், அந்த சம்பளத்தை அவர் சாப்பிட்டாரா?
வர்றாரு.
இல்ல. அந்த சம்பளத்தை எடுத்து அந்த சம்பளத்துல முதலீடு செஞ்சு மாடு ஆடு விவசாயம், அது பெரிய ஒரு இதா வந்துட்டு பண்ணையா வந்துட்டு.
பண்ணையா
இப்போ இவர் மிச்ச நாளைக்கு பிறகு வாரார். வந்து கேட்ட நேரத்தில் எனக்கு சம்பளத்தை தான், எனக்கு நீ அநியாயம் செய்யாது. அப்போ அவர் சொல்றாரு, ஒரு மாட்டு பண்ண ஆட்டு பண்ண எல்லாத்தையும் காட்டி இதுதான் உண்ட சம்பளம். இவர் நினைக்கிறாரு கிண்டல் அடிக்கிறாருன்னு.
கிண்டல்.
அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு நீ கிண்டல் பண்ணாதே, எனக்கு சம்பளத்தை தான். அப்போ அவர் சொல்றாரு என்ன, இது ஓண்ட சம்பளம் தான், ஓண்ட பணத்தை வச்சு தான் இதெல்லாம் என்ன செய்யப்பட்டுச்சு, வளர்ந்து வந்துச்சு, எடுத்துக்கொண்டு போண்டு அவரும் எடுத்துக்கொண்டு போய்த்தார். அப்போ இதை சொல்லி காட்டுறாரு என்ன,
கதவு திறந்து
குகை என்ன செஞ்சிச்சு, ஃபுல்லாக திறந்துச்சு.
பொருளாதார
சரி, இப்போ முதலாவது செஞ்சவர் பெற்றோருக்கு, ரெண்டாவது வந்து
பணிவிட
யாருடைய இது இல்லாமல்
ஒரு தவறு செய்யறதுக்கு எனக்கு நல்ல சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது. ஹராம் நம்ம என்ன செய்யக்கூடாது, பாவத்திலிருந்து நம்ம என்ன செய்யணும், ஒதுங்கி கொள்ளணும்.
விலகி
சந்தர்ப்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனாலும் அல்லாஹ்க்கு மட்டும் பயந்து நான் என்ன செய்யறேன். இப்போ ஒரு ஆள்கிட்ட வந்து காசை பறிக்கலாம்டா பறிக்கலாம், நல்ல சந்தர்ப்பம், யாருமே இல்லை, அவர் அடிக்கலாம் கொல்லலாம், யாருமே இல்லை, தனியே இருக்கிறோம், அவரோட காசை பறிச்சு கொண்டு போகலாம். ஆனா வந்து நம்ம செய்யறதுக்கும் முன்னாயிட்டோம், அவரோட சேட்டை பிடிச்சிட்டோம்.
பிடிச்சிட்டு
அந்த நேரத்துல எங்களுக்கு ஒரு பயம் ஒன்று என்ன செய்யுது, வருது.
அல்லாவுடைய பயம்
பயம் என்ன செய்யறோம், நம்ம ஒதுங்கி கொண்டோம்னு சொன்னா நிச்சயமா அது நம்ம எங்கள்கிட்ட இருக்கு. இன்னொருத்தரை வந்து ஏமாத்தேலுமா, அது ஏற்கனவே எங்களுக்கு தெரியும். பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சின்ன காலத்திலிருந்து படிச்சுக்கணும். ஆனா நம்மளோட வாழ்க்கையில என்ன செய்யுது, பொய் சொல்லும் போகும்போது எங்களுக்கு என்ன செய்யணும்,
நடந்துட்டு அல்லாஹ்
பயம்
அல்லாஹ் பயம் வரணும். அப்ப தவறுகள், இது அந்த தவறு மட்டுமல்ல, எல்லா தவறும் நாங்கள் நடக்கும்போது எங்களுக்கு என்ன செய்யணும், பயம் உண்டு வந்து நாங்கள் ஒதுங்கிக் கொள்ளும். மூணாவது விஷயம், அவங்க அவங்களோட சாமானை அவங்க அவங்களுக்கு கொடுத்துருவோம். மற்றவங்களோட சாமான் எங்களுக்கு தேவையில்லை.
தேவை
மற்றவங்களுக்கு யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, நம்ம அநியாயம் செய்யக்கூடாது. அவன் எடுக்கல, இது நம்மளுக்கு தான், எடுத்துக்கொள்வோம் அப்படியா இல்லை. ஒரு ரியாலா இருந்தாலும் அது எனக்கு சொந்தம் இல்லைன்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை எடுத்தா ஹராம்.
எடுக்கணும்.
அப்படியா இல்லையா? அந்த ஒரு ரியால் மூலமா நான் ஒரு தண்ணி போத்தல் ஒன்று வாங்கி குடிச்சேன்னு சொன்னா என் உடம்புக்குள்ள என்ன போகுது, ஹராம் போகுது.
ஹராம்
ஹராம் போனா நான் கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா?
படாது படாது
படாது. அது 50 ஹலாலாவ இருக்கலாம், தண்ணியா இருக்கலாம், தண்ணி எல்லாருக்கும் சொந்தமானதுதான்.
இருந்தால்
ஆனா இன்னொருத்தரோட தண்ணியை நம்ம பறிச்சு களவாண்டு குடிப்போம்னு சொன்னா அது ஹராமத்தம். உடம்புக்குள்ள ஹராம் போனா என்ன செய்யக்கூடாது, என்ன ஏற்றுக்கொள்ளப்படாது, துவா ஏற்றுக்கொள்ளப்படாது.
துவா ஏற்றுக்கொள்ளும்.
சரிதானே? ரைட். இந்த மூணு விஷயத்திலே நாங்க
உறுதியாக இருக்கும்.
உறுதியா இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா.